Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ விரும்பிய நபருக்காக இதை கொஞ்சம் செய்வாயா? நீ விரும்பிய நபருக்காக இதை கொஞ்சம் செய்வாயா? நீ விரும்பிய நபரின் ஆசை நிறைவேற வேண்டுமானால் நான் உனக்கு துணை புரிகிறேன். இந்த உலகில் முயற்சி செய்தவர் என்றும் தோற்றதே இல்லை. முதலில் உன் உறவுகள் யார் என்பதை தீர்மானித்துக்கொள். அதற்கு பிறகு அவர்கள் மீது அன்பும் மரியாதையும் செலுத்து. சில உறவுகள் எவரிடம் பணமும் அதிகாரமும் இருக்கிறதோ அவர்களிடம்தான் உறவுகள் வந்து சேரும். அது உறவு அல்ல, அது நீண்ட காலம் நீடிக்காது. எப்பொழுதும் உன்னை புரிந்து கொண்டு உன்னை விட்டு கொடுக்காத சூழ்நிலைதான் உன்னை புரிந்து கொண்டு நீண்ட காலம் நீடிக்க வைக்கும். உன் வேலையை துரிதமாகச் செய். அன்பு என்பது ஒருவரில் நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில் தான் உள்ளது. நீ எதிர்மறையை மறந்து உன்னை நேசிக்கும் போது உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன் அன்பை புரிந்து கொண்டு வருவார்கள். பேதமின்றி நேசிக்கும் என்பதை கற்றுக்கொள். அதில் சில சூழ்நிலைகள் கடைபிடிக்க முடியாது, அது எனக்கு தெரியும். அப்பொழுது அந்த இடத்திலிருந்து சற்று ஒதுங்கி நில். இந்த நிலையை கடைபிடித்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உன்னை காக்கும். நீ செய்யும் செயலை விரும்பி செய். அதாவது எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுதும் வேண்டா வெறுப்பாக செய்யாதே, இஷ்டப்பட்டு செய். அந்த வேலையை அவர்களுக்காகத்தானே செய்கிறோம் என்று மனதில் நினைக்காதே. அப்படி செய்தால் அந்த செயல் ஒரு பொழுதும் வெற்றி இருக்காது. நீ செய்யும் செயலை அவர்களுக்காக செய்தாலும் எனக்கானது என்று உரிமையோடு செய். கண்டிப்பாக நீ வெற்றியை காண்பாய். நாம் யார் மீது அதிகமாக அன்பு செலுத்துகின்றோமோ அவர்களுக்காக நாம் செய்கின்ற வேலையை நிச்சயமாக சுமையாக இருக்காது. நீ இப்பொழுது நிலையை கண்டு துவண்டு விடாதே. நாம் இப்பொழுது செய்கின்ற வேலையை நம்மால் செய்ய முடியுமா இல்லையா என்று நீ எண்ண வேண்டாம். கண்டிப்பாக நான் அதை நடத்தி தருகிறேன். உனக்கு உதவிகரமாகவும் இருப்பேன். உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் வந்துவிட்டேன் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் வெற்றிதான். என்னை நாடி வருபவருக்கு நான் கேட்டதை கொடுப்பேன். இரு கை கூப்பி வேண்டுவதை விட ஒரு கை நீட்டி அன்னதானம் செய். உன் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். என் வேண்டுதலை சாயப்பா நிறைவேற்றுவாரா இல்லையா என்ற சந்தேகம் உனக்குள் வேண்டாம். நீ முயற்சி மட்டும் கைவிட்டு விடாதே. உன் வாழ்க்கையில் எவ்வளவு வலிகள், வேதனைகள், ஏக்கங்கள், உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எனக்கு தெரியும். இவை நினைத்தபடி அனைத்தும் மாறப்போகிறது. இது உண்மை. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்குமாகும். நீ எவ்வளவு நீ எவ்வளவு அன்னதானம் செய்கின்றாயோ, இல்லாதப்பட்டவர்களுக்கு எவ்வளவு அன்னதானம் செய்கின்றாயோ அவ்வளவு அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்தால் உன்னுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பதை இந்த தருணத்தில் நான் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். ஆகவே நிறைய அன்னதானம் செய், நல்லதுகளை செய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.